மேலே ஏஞ்சிரு. அது வர மேலே மேலே ஏஞ்சிரு. அது வர எதை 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 எடுக்க போற என்னாச்சா? ஐயோ
காத்து பறக்க
ஆமாங்க. ஐயோ
ஏஞ்சிரு மேலே.
ஐயோ எப்பா ஏண்டா? ஐயோ
ஏண்டா ரவியா?
நான் தான் இவன் கண்ணில் ஆடக்கூடாதுன்னு போய் சொன்னேன்.
ரவியா
இவன் கண்ணிலே ஆடக்கூடாதுன்னு போய் மறந்துனேன். யாரா சொன்னேன் இந்த இருக்கிறானே? உங்க மனசுல ஈரமா கிடையாதாடா? இந்த அடி ஓத்தமும் என்ன அடிக்கிறானே, எதை கையில் கிடைக்கிறான் அடிக்கிறானே.
சரி சரி, இவன் அவனுக்காக பயந்து போய் பென்சிங்க விடுறான், அங்கே போய் சேத்துங்களை பாருங்கிற.
நீ யாரவன்?
அவங்களுக்கு சேர நாட்டை கொடுத்து போட்டா கம்மியாடி நீ சேர
என்னது? ஏய் அவங்களுக்கு
சேர வேண்டிய பாகத்தை கொடுத்துட்டா உனக்கே மாயா.
யா
இனிமே சாதாரணமாக நம்ம சௌகரியமாக போகலாம், சௌகரியமாக வரலாம், கார் ஏறலாம், பஸ் ஏறலாம், நாமானு போகலாம்ப்பா.
ஆடங்க. ஏய் இங்க வா. யாரு பாவா சம்பாதிச்சது? அதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணுமா? இந்த பாவெல்லாம் எனக்கு ஏன்?
ஆ சரி.
ஏய் அத மாத்தா ஒண்ணு டேய், அவன் சொல்ற மாதிரி செய்வனானே.
ஓ ஆ என் வீட்டில் நடக்குது இந்த கதை.
ஏய் அவன் கேட்கறான் பாகத்தை கொடுக்க சொல்றியே, கொடுக்குறான்.
ஆமாம். ஆ இரு இரு.
ஏண்டா இரு, அவங்க அம்மா அம்மா இருந்தாளா, இல்லை அவங்க சித்தாத்தா அம்மா இருந்தாளா, இல்லை உற்றார் யாருன்னா அம்மா இருந்தாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க அம்மா காந்தாரி, எங்க அம்மா காந்தாரி, எங்க அப்பா திருதராட்டின் மரியாதை.
ஒரிஜினல் காந்தாரி திருவிழாட்டிதான்.
டேய் தமிழாஜி சரியா சொல்லு, திருதராட்டிதன் அவர்கள் மரியாதை சம்பாதிச்சாங்க.
துரியோதனா திருவிழாட்டிதான். ஆ அவர் மெல்ல இல்லையா? உங்க அம்மா தானே மெல்லந்துருக்கு.
எங்க அம்மாடா அவருக்காக சம்பாதிச்ச இடம் எங்க அம்மா, எங்க நாடு.
ஆ ஆ
ஏண்டா என்ன எங்க இவன் இருக்கிறானே ஏண்டா, இன்னைக்கு கூட நான் பாகம் தரேன், அதுல சந்தேகமே கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆ தரேன். ஆ நல்லவன்.
ஏன்னா நீ நல்லவன், இதுல அனுபவிச்சவன், அதனால உன்கிட்ட உண்மையை சொல்றேன்.
ஆமா. ஆ சொல்லு.
டேய், என்ன மாதிரி திருநாட்டு இருக்கும் காந்தாரிக்கும் சுயமா பிறந்தானான்னு கேளு, இன்னைக்கு தரேன் பாகம்.
ஆ ஆ ஆ வந்தா இருக்கும். ஆ ஆ இரு இரு.
யாராவது கம்மியாட்டி இருமுறை தும்புறவான். டேய், இவங்க இருக்காரு.
சரிங்க, நீ சொல்றது ரைட்டு தான். ஆமாம்.
டேய், ஆதி காலத்திலே சொல்லிட்டாங்க, சுவட்டை வச்சு கொண்டு சித்திரம் எழுதணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ நீயே சொல்லிட்டு வசனா அப்புறம் விடு. ஆமாம்.
அந்த மாதிரி இவங்க அம்மா யமனுக்கு ஒருத்தன், வாயுவுக்கு ஒருத்தன், இந்திரனுக்கு ஒருத்தன், அசுனி தேவர்களுக்கு 2 பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்படி பிறந்தானே இவனுக்கு எப்படி நாட்டை கொடுக்குது?
ஆ ஆ அது ரைட்டுங்க நீ.
அது மட்டும் கிடையாது.
ஆ சரிங்க.
டேய், நாட்டிலே தோத்து விட்டு சென்ற மட பசங்க இவனு.
ஆ ஆமாம்.
ஏண்டா அப்படியே நான் சொல்றேன், அப்படியே எங்க மாமன் சொல்லுது, அது கூட நானும் சொல்றேன்.
அங்கே ஒரு ஆமாம். ஆ ஆ சொல்லுது சொல்கிறேன்.
பொம்னேட்டியை வச்சு சூது ஆடுவாங்க. கேட்க
இந்த மூடி
பாராய்
இந்த இந்த முடி
யாரு?
எல்லாம் அந்த வெண்டைக்காய் சாம்பார் என்ன பண்ணுது பாரு.
துரியோதனா, உன் தமையனாக இருக்கக்கூடிய தர்மநந்தனன்
முடி கொண்டு போய் கொடுக்குது.
எங்க அண்ணா.
இந்த முடிக்கு தானே இவ்வளவு சண்டா, இந்த இந்த முடிக்கு தானே இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா, ஏன் அழுதுன்னு இருக்கிற?
ஆமாண்டா ஐயா. ஆ ஆ ஏனோ நீ முடி கொடுக்கறது இருக்கட்டும், நீ முடி கொடுக்கறது இருக்கட்டும்.
இந்த இந்த முடியை நீயே வச்சுட்டு, இந்த வச்சுக்க. ஆமா. ஆ ஏன் ஏன் ஏன்
இங்க வா, இங்க வாயா, இங்க உட்காரு, உட்காரு அண்ணா.
அழுதா அழுவாதடா, டேய் அழுவாதடா,
அழுவாம சொல்லுதா
ஐயோ அந்த தடி கம்மியாட்டிக்குது தடி.
அழுவாதடா. ஆமா. ஆ
இந்த கருவாலை கட்ட அடங்குது.
ஆ
அந்த கண்டவனுக்கு போறது என்ன என்னம்மா என்ன இப்படியான அடிப்பான் என்ன?
ஆமா. ஆ
இங்க வா, இங்க வா.
காலைல
ஏய் முடி வேணுமா வேணுமா?
ஏனோ உட்கார், சரி அடிக்க மாட்டேன், உட்கார் உட்கார்.
இன்னொரு வாட்டி ஆ
ஏனோ இந்த காலு, இந்த கால் என்னமா நோவுது ஏன்னா புடி.
ஆ ஆமா. ஆ
ஆமா ஆமா.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் என்ன இருந்தா ஏண்டா டேய், அதாவது பெரியவங்க அப்பயே சொன்னாங்க ஒன்று ஒன்று, அந்த மொழிலாம் ஒன்று ஒன்றுமே பொறுமையா போடுற முன்னே தான் பானை
ஆமா. ஆ ஆ ஆ
ஐயோ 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 வாத்தினி.
ஐயோ
ஏய் போடா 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 ஏடி போடா போடா ஏடி.
ஐயோ
மருமகனே துரியோதனா வா.
கை கை வந்து
என்ன சுத்தமா சத்து போட்டானா?
செத்து போல.
சுத்தமா சேர்த்து
மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா.
உங்களை சாவடிக்காத நான் சாவுவேன்.
அதானா
ஐயோ ஐயோ, இந்த நாட்டை நான் வருவானே.
சரி மருமகனே.
டேய் டேய், எங்க அண்ணன் வந்தாரா? டேய், இது என்ன, இது இது என்ன
துரியோதனா முடி யயாதி மன்னன் முதற்கொண்ட ஆண்ட முடி இது.
இதுவா?
இதுக்கு தானே சண்டை எடுத்து போடா.
டேய், ஆனா இதற்கு ஏத்தமாக பாடியானா?
ஐயா இதற்கு
ஆனா என்ன அளவு பாவம் படுத்தாரோ?
ஐயோ
ஐ பீமா, ஐ ஐ பீமா இங்க வாடா.
டேய் டேய்,
ஐ பீமா இங்க வாடா. ஐ பீமா, பீமா பீமா இங்க வா.
உன் ஜென்மம் என்ன ஜென்மம்? ஏண்டா என்னடா துண்டு பாவத்துக்கு?
பீமா
ஏடா ஐயோ ஐயோ, எத்த துணி பாரு.
ஏய் அங்கேடா போற கரண்ட் கிட்ட இங்க வா.
ஐயோ, எத்த கண்டெல்லாம் துணி நம்ம தாட்டி
எங்க ரெண்டு பேரும் போக வந்து போய்
பீமா யாரும் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த துரியோதனனை இந்த மாதிரி இந்த குருட்சேத்திர பூமியில அடிக்கிற.
ஐயோ ஐயோ. ஓ என்ன தெரியுதா தெரியுதா?
வா இங்க வா.
ஏய் இங்க வா இங்க.
டேய் இந்த அம்மாட்ட பேசுவாங்க ஒரு வார்த்தை. ஏமா அவன் கேட்டான்னா நான் கொடுப்பேன்.
உக்காந்து வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு பொறுமையா வா.
அவன் சூதுல தோத்துட்டு போன நாட்டை எப்படிமா கொடுப்பான்? மனுஷனை ரெண்டாவது நினைக்கிறீங்களா? இந்த நெல்லுதான் தந்தானே. நான் என்ன அப்படி பாகத்தை எடுத்துக்கணும்? நானு பங்காளி மோசம் பண்ணலாம். தோத்து போன நாட்டை எப்படி கொடுப்பாங்க?
வா
உயிர் உடல்ல உயிர் வரைக்கும் தர மாட்டேன். அப்புறம் எதை கம்மியாச்சு போதும்.
நட முடியாது.
ஆமா
ஏய் வீமா,
ஏய்
மாமா
மேலே மேலே. பார்த்து பார்த்து.
என் வேலையை விட மாட்டானா? ஏய் இது வேணாம், இது இருக்க என் பாட்டன் ஏதாவது கொடுத்த முடியும்.
ஆமா, அது வேணாம். ஆஹா
ஆமா
பையா இப்ப எப்படி இருக்குது பாரு.
அண்ணா,
வாரின் போது
அழு அழு
என்னது?
வாரின் போதுங்க.
அழு அழவு அழவுங்க.
அதை விடு.
ஆமா, ஒரு திருப்பி.
இந்தடா.
அடாடாடாடா, இல்ல எழவு போதுங்க எல்லாம்.
ஆங்க
ஓ
இது அழகு தரல.
இப்ப என்ன பண்ணணும்?
என்கிட்ட கூடாத, எங்க கூட
என்ன பண்ணணும்? அப்படி எடுத்துக்காத.
இங்க கொடுங்க. உங்க பாப்பா ஒண்ணு வீட்டுல அறுத்துட்டு இருக்குது,
ஆமா துட்டாடா துட்டாடா எப்படி கட்டலான்னு காட்டுறேன்.
அதுக்கு எடுத்து போய் அரைமுடி கட்டி விடுங்க. ஆமாங்க, அதுக்கு எடுத்து போய் அரைமுடி கட்டி விடுங்களா? எப்படி
இவ்வளவு பெருசா?
குழப்பறத
ஏய் வீமா, துரியோதனுக்கு பரிந்து கேட்க யாரும் ஆள் இல்லை என்று நீ இப்படி செய்கின்றாய்.
ஏய்
இந்த படி இந்த கல்லால அடிக்க முடியுமா அவனை உன்னால?
நீ அடிடா, நீ அடி உன் கூட நான் சாவறேன். இந்த நாதாருக்கு பிறந்தான் ஓரிடத்துல பிறந்து ஒருத்தனை போய் அப்பான்னு கூட்டான். இந்த கம்மியாட்டி கல்யாணத்து கூடுறான், அந்த கம்மியாட்டி என்ன அடிக்கிறான்.
நான் இருக்க அடிக்க விட்டுருவேன். இப்பதான் நான் உன் பங்குல வந்துட்டு இருந்தேன்.
ஓ இப்பயா
உன் பங்குல, உன் பங்குல
என் வந்துல நீ வந்துட்டியா?
பங்குல
நீ எனக்கு யாரு?
சின்ன மாமனாரு.
நல்லா சிரிங்க. நல்லா
இவர் தான் என் சுண்ணி மாமனார்.
ஏங்க சின்ன மாமனார்
சின்ன மாமனார், சின்ன மாமனார்.
அதான் சின்ன மாமனார்.
இப்போ நீங்க உன் பங்குல வந்திருக்கிறேன், உனக்காக பரிந்து நான் பேசுறேன்.
இப்போ என் பங்குல வந்துக்கிற. டேய் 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 வீமா வாடா. அட மூஞ்சி வேற உதைக்கிற கொஞ்சம் வா.
ஏய் அவன் வருவானா? அவன் அடிக்கணும்.
எங்க மாமா வந்துடுது என் பங்குல. குடி.
போடா.
டேய் அட இது தெரியாது அம்மா படிக்காத.
ஐயா இருக்கிறா சம்மதம் படுவேனோ,
அட எல்லாரும் பாகம் தருவேனோ.
எல்லாரும் தருவேனோ.
இவன் யாரு?
யாரு?
அட பதுக்க பதுக்க உயர் வதத்த வண்டி அல்லவோ.
ஏன் படுக்க படுக்க உயிரை படுக்க படுக்க உயிரை.
டேய் உனக்கு ஏதுடா முடி? அன்று தினத்திலே சூதாடி தோத்து விட்டு சென்று விட்டாய்.
சூதாடி தோற்று நாட்டை விட்டு ஓடி போனீங்களா?
நீ ஓடி போன காட்டுல கிடந்த கம்மியாட்டி உனக்கு ஏதுடா முடி?
அதனால பீமா,
நீ கொடுத்தா நான் வாங்கிடுவேன்.
ஓ
டேய் ஆனா படுகாலத்தில் ஒப்பாரி விடுவேன்.
படுக்கிறது ஒப்பாரி வைப்போம்.
டேய்
தகா சிறதா தகா சிறதோ தலா பூதா ஏ தகா சிறதா தலா பூதோ தகா சிறதா ஏ குட்டி தகா சிறதா.
பீமா பீமா,
நாய் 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 செத்துடா. ஐயோ துரியோதனன் செத்துடா எல்லாம்.
ஆளு தூக்குறான்டா பின்னடா.
ஆமாங்க,
இரு வரேன். ஏய், துரியோதனன் செத்துட்டான்.
நீதான் மாட்டிக்கிறியா மோன வேற.
இந்த மண்ணை எடுத்துட்டு வாங்க, நீங்களே ஆளுங்க.
என்ன எடுத்துக்கிறேன்?
நீங்களே ஆளுங்க.
நச்சே வாங்கல.
நச்சி துரியோதனா, ஆமா துரியோதனா செத்தே புண்ணா. இந்த நாட்டை மணிமணி தரித்து பாண்டவர்கள் நீங்களே ஆளுங்க.
நீங்க இருக்கின்றீங்களே, சின்ன மண்ணு குழுப்பினாடா உங்களுக்கு இல்லையா?
அதானே
யோ மாமா வந்துட்டேன்.
நான் எதுக்காக உன் பக்கத்துல வந்துருக்கணும் அப்படின்னு சொன்ன, உன் பக்கத்துல வந்திருக்கிறேன்.
என் பங்குல என் படத்துறையா என் எதிர யானைகள் இவ்வளவு நாள் தான் சேனா சைன்யம்லாம் இருந்தது.
வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன இருந்ததா
ஏதோ மருமகன் துரியோதனை இதெல்லாம் ஏதோ வந்தாலும் சமாளிப்பான் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது.
என் பொண்ணு பானுமதி தாலி அறுத்துரும்.
ஏன்
அறுத்துரும் அறுத்துருமா விட்டுருவேனா நானு?
விடுவோமா நம்ம?
அதுக்காக தான் என்ன சொல்றேன்.
டேய்
இரு.
உன் வாயில மண்ணு போட. டேய் நீ எத்தனை பேர் வாயில மண்ணு போட்டு கம்மியாச்சு மனமாற கேட்கறாயா?
என்ன ஏன் என்ன என்ன
என் பொண்ணு தாலி இருக்கணும். டேய் உன் பொண்ணு தாலி எடுத்தா உன் கட்டியில ஒன்றா கொடுப்பா
தாலி அறுக்க விட்டுருவனா?
அப்படி சொல்லி தொலையா.
அதுதான் சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை செய்யறீங்க, யாரு வெற்றி பெற்றார் யாரு தோல்வி பெற்றார் அப்படின்னு நடுநிலையா நின்று பார்த்து சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா இல்லையா?
ஆ
நீ ஜெயிச்சா கூட நான் தான் ஜெயிச்சா அவன் போய் சொல்லிடுவான். அதுக்குதான் இப்ப நான் வந்திருக்கிறேன்.
அதே சேர்ந்து அபராதம்.
ரெண்டு பேரும் சண்டை செய்யுங்க, நான் பார்த்து சொல்றேன்.
கைகளோடு கையில் பின்னின்னு நாம ஆடுறோம். நடுமையில இருந்து உங்களுக்கு அந்த சின்ன பூச்சி இருந்து மாதிரி குரங்கு பூச்சி வந்துட்டுதா அதுக்கு வாடிக்க வாடி.
அது எப்படின்னு கேட்டா, துரியோதனா மருமகனே, அது எப்படின்னு கேட்டா, அந்த பசங்க காட்டுக்கு போனானுங்க, காய்கனி பறிச்சு சாப்பிடுவானுங்க.
ஏண்டா நீங்களும் ஒன்னாதான்? ஓ ஓ மாமன் நல்லா
அந்த
திரும்ப
புடிச்சு பசங்களை.
மரத்துல குரங்கு காய்கனி பறிச்சு சாப்பிடும்.
ஓ
அதை பார்த்தா எல்லாம் அந்த புத்தி வந்துருச்சு அவனுக்கு.
இந்தியா தானே உனக்கு காலில் தானே உடையல.
கட்டி கட்டி நீங்கள் இங்கே சண்டை செய்கின்ற பொழுது
நானும் அவனை நெஞ்சிலே குத்திட்டு இருப்பான்.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ஐயோ ஒன்னும் ஓடிட்டு இருப்பான் அவன்.
யாரு இவனா?
நான் வரலன்னா இரு இரு உதைக்காத, நான் சொல்லும் போது அடி.
வா.
நீங்கள் இருவரும் இங்கே யுத்தம் செய்கின்றீர்கள்.
ஆ
அப்படி யுத்தம் செய்கின்ற பொழுது இந்த பூமி தாங்கல.
ஆ.